முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர டென்ஷனாக தேடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காங்க. திடீர்னு முத்து யோசிக்கிறாரு. என்னங்க யோசிக்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ மாமா வீட்டுக்கு போ, அங்கே அவர்கிட்ட இருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பாரு அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னங்க அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. சரி வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மா அவங்க மாமா வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாரு மீனா, நீ உள்ள போ, கண்டிப்பா மாமாக்கு தெரியும், அப்பா மாமா கிட்ட சொல்லாம ஒரு வேலை கூட செய்ய மாட்டாரு, நீ போ, ஆனா அவர் உண்மையை சொல்றதுக்கு மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சரிங்க நீங்க உள்ள வாங்க அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. நான் வரல மீனா, நீ போ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மீனா போறாங்க. அதுக்குள்ள பரசுராமன் அவங்க பொண்ணுகிட்ட சாப்பாடு கட்டு அப்படின்னு சொல்றாரு. கேரியர்ல எல்லாமே சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிட்டே இருக்கு. அங்க இருந்து மீனா வராங்க. வாமா மீனா வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. இல்ல உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் நான் வந்தேன், மாமாவை காணோம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டுல இருக்க எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, மாமா வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, தெரிஞ்சா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இல்ல வீட்டுல எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா சாப்பாடு கேரியர் யாருக்கு அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அதுவா எனக்கு தாம்மா கட்ட சொன்னேன், நான் வெளியே போறேன், வெளியே வெளி சாப்பாடுலாம் சாப்பிட்டு எனக்கு வயிறு சரியில்லாம போகுது, அதனால என் பொண்ணை வந்து சாப்பாடு கட்ட சொன்னேன், நான் தாம்மா எடுத்துட்டு போறேன் அப்படின்னு பரசுராமன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி மீனா யோசிக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே வெளியே போறாங்க. போயிட்டு முத்துக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆமாங்க அவருக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால அவர் ஒரு மாதிரி பதட்டமா பேசுறாரு, சாப்பாடெல்லாம் கேரியர்ல கட்டிட்டு போறாரு, கேட்டா எனக்குன்னு சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா எனக்கு கிளியரா புரிஞ்சிச்சு, அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அப்பா வெளி சாப்பாடு சாப்பிட மாட்டாரு, அதனால வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டிட்டு போறாரு, அப்போ அப்பா இருக்க இடம் இவருக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டாரு அப்படின்னு முத்து சொல்றாரு. சரி இப்ப என்னங்க பண்ணலாம் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. இரு அவர் இப்ப போவாரு ஆட்டோல, கண்டிப்பா நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே போகலாம் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதே மாதிரி பரசுராமன் சாப்பாட்டு கேரியர் எடுத்துட்டு ஆட்டோல போயிட்டே இருக்காரு. பின்னாடியே முத்து மீனா ரெண்டு பேருமே வராங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே. அப்போ அண்ணாமலை ஃபோன் பண்றாரு. பரசுராமன் அட்டன் பண்ணி ஆட்டோல பேசுறாரு. சொல்லு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு முத்து உன் பின்னாடியே உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வரான் பாரு அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி உனக்கு தெரியும், நீ எங்கேயோ இருக்க, எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. நீ என்கிட்ட ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொன்னல்ல மீனா வந்து விசாரிச்சது, அப்போ மீனா வந்தால் கண்டிப்பாக என் பையன் வந்திருப்பான், நீ எங்கே போறேன்னு உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவான், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. சரி இப்போ என்ன பண்ணுறது, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், இப்போ எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வராத, அப்போ நீ எப்படி சாப்பிடுவ, அது ஒரு பெரிய பிரச்சனையாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லேயே அப்படி நிறுத்திட்டு அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்குறாரு. இங்கே பாருப்பா அதில் சாப்பாடு இருக்குது, நீ உனக்கு சாப்பாடு வேணும்னா உன்னோட பாக்ஸில் மாற்றிட்டு இந்த சா இந்த டிஃபன் பாக்ஸ் என்கிட்ட கொடு அப்படின்னு பரசுராமன் கேட்குறாரு. பின்னாடியே முத்து வந்து நிற்கிறாரு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன முத்து, என்ன இந்த பக்கம் எங்கே வந்திருக்க, இப்போதான் மீனா வந்துட்டு போனாங்க அப்படின்னு பரசுராமன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் பேசுறது எல்லாமே எனக்கு புரியுது. அப்பாவுக்கு தானே சாப்பாடு கொண்டு போகிறீங்க, ஆனால் நான் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு அப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதனால் அந்த சாப்பாட்டை அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, அப்படி தானே அப்படின்னு முத்து கேட்குறாரு. என்னப்பா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் அப்பா கிட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க. நான் அப்பா வர வரைக்கும் சாப்பிடவே மாட்டேன், நல்லா குடிப்பேன், அப்பா வர வரைக்கும் நான் குடிப்பேன், அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னப்பா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னு பரசுராமன் சொல்கிறாரு. நான் அப்படிதான் மாமா பண்ணுவேன், நீங்கள் அப்பா இருக்க இடத்துல எனக்கு சொல்லவே வேண்டாம் அப்படின்னு கோவமாக முத்து அங்கேருந்து போகிறாரு. ரோகிணி அப்படியே டென்ஷனாக வராங்க, பயங்கரமாக டென்ஷனாக வராங்க. அங்கே வித்யாவும் இருக்காங்க, அதே மாதிரி மகேஸ்வரியும் இருக்காங்க. என்னடி ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஏன்டி கேட்குற, எங்கள் மாமனார் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, மனோஜ் சொத்தை பிரித்து கேட்டான், அதனால் வீட்டில் ஒரே பிரச்சனை, ஒரே கொடுமை அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. ஆமாம் பின்ன உங்கள் வீட்டுக்கார பெரிய ஆளாக்குற பெரிய ஆளாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற கடத்தெல்லாம் மாற்றி கடங்காரங்களாக மாறி இருக்கீங்க அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, என் மாமியார் எல்லா கோவத்தையும் என் மேலே காட்டிகிட்டு இருக்காங்க, ஐயோ கடவுளே, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, நீ என்ன பண்ணுற, தூக்க மாத்திரை இருக்குல்ல, அதை கலந்து உங்கள் மாமியார் கொடுத்துட்டு அவங்க தூங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை குறையும் அப்படின்னு மகேஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ சொல்கிறது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே, சரி உங்ககிட்ட தூக்க மாத்திரை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்பயாவது போடுவார், இரு எடுத்துகிட்டு வர அப்படின்னு மகேஸ்வரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அடி பாவிங்களா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. நாலு மாத்திரை போட்டுனா அவங்க செத்துருவாங்க, அதெல்லாம் போட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க வித்யா. ஏய் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அவளுக்கு மாத்திரை கொடுக்குற, உன்னை ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் மாட்ட விட்டுருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு மகேஸ்வரி சொல்கிறாங்க. அந்த மாத்திரையை வாங்கிட்டு போய் அதே மாதிரி பாலில் கலந்து விஜயாவுக்கு கொடுக்குறாங்க. விஜயா அந்த பாலை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு போய் அப்படியே படுத்துறாங்க. அப்பா ஒரு வேலை முடிஞ்சுது, இனிமேல் இவங்க நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க, எப்படியாவது மாமாவை சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்காங்க.